கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த அதிகாலை வேளையில இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியை நீங்க ஆவலா பார்த்துட்டு வர்றீங்க. கர்த்தர் நம்மளோட என்ன பேசுவார், இன்றைய நாள்ல என்ன வார்த்தையை கொண்டு என்னோட இடைபடுவார் அப்படின்னு சொல்லி நீங்க ஆவலோட பார்த்துட்டு வர்றீங்க இல்லைங்களா? ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளை கொண்டு பேசுறாரு இல்லையா? ஏன்னா ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய பிள்ளைக்கு என்ன உணவு கொடுக்கணும்னு சொல்லி. கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தாயை போன்றவர். ஒவ்வொரு நாளும் காலையில நமக்கு என்ன மன்னா கொடுக்கணும், என்ன ஆகாரம் கொடுக்கணும், என்ன வார்த்தை தேவை, இன்றைய நாளுக்கு என்ன வார்த்தை தேவை, என் மகனுக்கு இன்னைக்கு என்ன வார்த்தை அவனை திடப்படுத்தும், என் மகளுக்கு என்ன வார்த்தை அவளை பலப்படுத்தும், எந்த வார்த்தை ஆசீர்வதிக்கும் சொல்லி கர்த்தருக்கு தெரியும் இல்லைங்களா? அவர் வார்த்தையானவர். அதனால வார்த்தையை கொண்டு உங்க இடத்துல பேசுகிறார். சரிங்க பிரதர், பின்னாடி என்ன மேஜை இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? இது நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது ஒரு விளையாட்டு மேஜை. அநேக சின்ன சின்ன பந்துகள், பால்ஸ் இதுல வைக்கப்பட்டிருக்கும். ஒரு பெரிய ஸ்டிக்கு வைத்துக்கொண்டு அந்த பாலை நோக்கி, அந்த பந்தை நோக்கி அவங்க குறி வைத்து தட்டும் போது அது அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா பந்துகளையும் அடித்து அப்படியே பரவும். பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்துல அப்படியே அடங்கிடும், அமைதியாயிடும். அப்புறம் திரும்ப ஒரு நபர் வந்து அந்த ஸ்டிக்கை வைத்து ஒரு பந்தை அடிக்கும் போது அப்படியே பரவும். அப்புறம் கொஞ்ச நேரத்துல அது மீண்டுமாய் அடங்கிடும் இல்லையா? அதே போலத்தான் பாருங்க, கடல்ல பெருங்காற்று வரும், புயல் வரும், ஆனாலும் அது அடங்கி போகும். உங்களுடைய பிரச்சனை அடங்கி போகாதா? உங்களுடைய மோசமான சூழ்நிலை அடங்காதா? நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் சொன்னால் எல்லாமே அடங்கி போகும். பாத்தீங்களா? கர்த்தர் காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிருன்னு சொல்லும் போது அது அமைதியா இருந்தது இல்லையா? நம்ம வேதத்துல படிக்கிறோம்ல. அப்போ உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய பாடுகளையும் பார்த்து கர்த்தர் அமைதியாரு, என்னுடைய பிள்ளைய, என்னுடைய பொண்ணை, என்னுடைய மகனை, மகளை டிஸ்டர்ப் பண்ணாத, அமைதியாரு, பிசாசே அப்படி போ அப்படின்னு கர்த்தர் சொன்னா உங்களுடைய போராட்டமும் சூழ்நிலையும் அடங்கி போகாதா? பாருங்க, இப்ப அடங்காத மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறாங்க. என்னதான் செஞ்சாலும் சரி, போராடவே முடியல, நம்மளால முடியல, நம்ம ஒதுங்கி ஒதுங்கி போறோம். ஆனா எழும்பிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? உங்களை ரொம்ப தொந்தரவு பண்றாங்க. அநேகர் இந்த நாட்கள்ல அநேகருக்கு பயந்து போயிருக்கிறீங்க. நிறைய பேர் வெளியே இருக்கிறவங்களுக்கு பயந்துருந்தா கூட பரவாயில்ல, அம்மாவுக்கு பயந்து போயிருக்கிறது, அப்பாவுக்கு பயந்து போயிருக்கிறது, அத்தைக்கு, மாமியாருக்கு, மாமனாருக்கு பயந்து போயிருக்கிறது, கணவருக்கு பயந்து போய் ஒவ்வொரு வார்த்தையும் பேசும்போது கணவர் இடத்துல பயந்து பயந்து பேச வேண்டியது. பார்த்து பார்த்தா சில சகோதரிகள் சொல்லுவாங்க, ஜெபிக்க சொல்லும்போது சொல்லுவாங்க, பிரதர் இந்த மாதிரி பிரதர், என்னுடைய பிரதர் எங்க வீட்டுல என்னுடைய கணவர் தூஷணமான வார்த்தைகள் நிறைய பிரயோகப்படுத்துறாரு, வீட்டுக்குள்ளேயே தூஷணமான வார்த்தைகளை பேசுறாரு, கண்ட்ரோல் பண்ண முடியல, வெளியே எல்லா நபர்கள்ட்டையும் எல்லாரையும் ரொம்ப இதா பாக்குறாரு, சாதாரணமா பாக்குறது மட்டும் இல்லாம தூஷணமான வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகளை கொண்டு திட்டுறாரு, அடக்கவே முடியல, ரொம்ப அது காயப்படுத்துது பிரதர்ன்னு சொல்லுவாங்க. சில பிரதர்ஸ்லாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சில ஆண்கள் சொல்லுவாங்க பாருங்க, கணவன்மார்கள், வீட்டம்மா கத்து கத்துன்னு கத்துதப்பா, தாங்க முடியல, அடங்கவே மாட்டேங்குது. யார் சொன்னாலும் அடங்குறது, நான் சொன்னாலும் அடங்குறது இல்லை. நானும் பெரியவங்களை வச்சு பேசி பார்த்துட்டேன், கவுன்சிலிங் என்னுடைய போதகர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், பாஸ்டர்ஸ் பேசுனாங்க, கேட்கறதே இல்லை. என்னை போட்டு பாடா படுத்து தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு சீற்றம் எழும்பிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, வேதம் சொல்லுது, சொந்த வீட்டாரே சத்துரு, சொந்த வீட்டில் தான் சத்துருவாமா. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளதான் முதல்ல இந்த இருக்கிற போராட்டங்கள் அடங்கணும் இல்லையா? கர்த்தர் அடக்குவார். பாருங்க, இந்த விளையாட்டுல அந்த ஒரு பெரிய ஸ்டிக், ஒரு குச்சியை வைத்து கொண்டு அப்படி தட்டும்போது பந்துகள் அப்படியே கலைபரமாகும். இங்க ஓடும், அங்க ஓடும், அங்க ஓடும். கொஞ்ச நேரத்துல இந்த மேஜையே பார்த்தீங்கன்னா அப்படியே கடபட கடமுட கடமுடன்னு இருக்கும். நிறைய பேரோட வீடுகளுக்குள்ள அப்படித்தானே இருக்கு. ஆஹ் ரூம்குள்ள போக முடியல, உங்க அறைக்குள்ள போனாலும் முடியல, வெளியே போனாலும் முடியல. ஏன்டா வீட்டுக்குள்ள இருக்கிறத வெளியே போறது? சில சகோதரர்கள்லாம் வெளியே போய் தெரியாம ஃபோன் பேசுவாங்க. ஒரு பாஸ்டர் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கணும்னா கூட வெளியே போய் ஃபோன் பேசுறது, பயந்து பயந்து இந்த மாதிரியான காரியங்கள்லாம் பார்க்க முடியுது இல்லையா? சில சகோதரிகளும் கூட எங்க போன எங்க வந்தேன்னு சந்தேகமா சர்ச்சுக்கு போயிருப்பாங்க, ஜெபக்குழுவில் இருப்பாங்க, ஜெபிக்க போயிருப்பாங்க. ஆனா சண்டை வீட்டுக்குள்ள, எங்க போன, அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது, ஆண்டவரா இயேசுவா அங்கெல்லாம் போகக்கூடாது, சும்மா இரு, வேதம் அதெல்லாம் தொடாத, தூக்கி போடு அப்படின்னு சொல்லி எவ்வளவு கணவன்மார்கள் நீங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நீங்க இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்களா? உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். பாருங்க, இந்த மேஜையில இந்த விளையாட்டுல எப்படி இந்த பந்துகள்லாம் கலையபரமா கட கட கடன்னு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு ஒரு ஒரு சில நிமிடங்கள் அப்படியே அடங்கி போயிடுமோ, அதே மாதிரி உங்களுடைய சூழ்நிலையும் எழும்பி நிற்கிற மனிதர்களும் வீட்டுக்குள்ளேயே உங்களை புரிந்து கொள்ளாத மனிதர்களும் அடங்குவார்கள். நீங்க சொல்றதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களா? உங்க இருதயத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களா? நீங்க சொல்றது வேற மாதிரி கம்யூனிகேஷன் ஆகுதா? மிஸ்கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா? தப்பா மொழிபெயர்ப்பு ஆகுதுங்களா? அப்படி புரிந்து கொள்றாங்களா? வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுறது, நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு நினைச்சு கொள்வது, இந்த மாதிரிலாம் இருக்குதா? நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, வேற ஒருத்தர் இடத்துல ஒன்று போய் அங்கே போய் உங்க இடத்துல வரும்போது அது பெரிய சண்டையா வரும். அப்படியெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கா? நீங்க அந்த அந்த ஒரு கவலையோட கண்ணீரோட இந்த நிகழ்ச்சியை இப்ப பாக்குறீங்கன்னா கர்த்தர் உங்களிடத்துல ஒரு வார்த்தையை கொண்டு பேச போகிறார். எடுத்துக்கொள்றீங்களா? உபாகமம், உபாகமத்துல முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதிலே இருபத்தி ஒன்பதாம் வசனம், உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். பாத்தீங்களா? கர்த்தர் எப்படியான வார்த்தையை கொண்டு உங்களிடத்துல பேசுகிறார். அவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார் என்று உங்களுக்கு என்ன தெரியுமா? உங்களுடைய சத்துருக்கள் இச்சகம் பேசுறாங்களா? ரொம்ப பேசுறாங்களா? அங்க எங்க எங்கெங்கன்னு போய் என்னென்னமோ சொல்றாங்களா? எதிர்த்து பேசுறாங்களா? உங்களை அடக்க பாக்குறாங்களா? உங்களுடைய சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
கர்த்தர் அடக்குவார். பாத்தீங்களா? காற்றையும் கடலையும் நோக்கி இரையாதே, அமைதியாயிரு, என் பிள்ளைங்களை டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு சொன்ன கர்த்தர் இன்று உங்களிடத்துல இந்த புயலை போன்ற பெருங்காற்றை போன்ற இந்த அலை அலையாய் வந்து கொண்டிருக்கிறதை மீண்டும் மீண்டும் நீங்க தனியோன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு கோவம் தணிஞ்சிரும், இதுக்கப்புறம் இவங்க பேச மாட்டாங்க, நாளைக்கு சரியாயிடுவாங்க, நாளை கழிச்சு சரியாயிடுவாங்க, அதுக்கப்புறம் சரியாயிடுவாங்க, ஒரு வாரம் சரியா போயிடும் நான் நம்பிக்கிட்டே இருக்கேன், ஆனா நடக்கிறது இல்லையேன்னு சொல்றீங்களா? அடங்குவார்கள் என்று நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்கள், உங்க வீட்டிலேயே இருக்கிற சத்துருக்கள், உங்களுடைய வேலை தள ஸ்தலத்துல இருக்கிற சத்துருக்கள், உங்களுடைய பணி ஸ்தலத்துல, உங்களுடைய பிசினஸ்ல உங்களுக்கு விரோதமாக போட்டியாக உங்களுக்கு எதிராக இருந்து கொண்டு நிறைய மந்திரவாதங்கள் உங்களுக்கு விரோதமாக என்னென்ன செய்ய முடியுமோ, லீகலா சில காரியங்களை செய்வாங்க, இல்லீகலா சில காரியங்களை செய்வாங்க இல்லைங்களா? யார் என்ன செய்தாலும் உங்களுடைய சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குகிற நாள் என்றுன்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஏன் என்று சொன்னால் ஒன்னு சாமுவேல் நாற்பத்தி ஏழு பதினேழுல சொல்கிறார் கர்த்தர், யுத்தம் கர்த்தருடையது. உங்களுக்கு சுத்தி சுத்தி நடந்துட்டு இருக்கிற இந்த யுத்தம் உங்களோட யுத்தம்னு நினைக்கிறீங்களா? இது வந்து எனக்கு வந்த யுத்தம், இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அது ஜோசப் ரவிசங்கருக்கு வர்ற பிரச்சனைங்களா யுத்தங்களா? அல்ல, உங்களுக்கு வர்ற யுத்தம் அது கர்த்தருடைய யுத்தம். ஏனென்றால் நீங்க கர்த்தருடைய கரத்துல இருக்கிறீங்க, கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவரிடத்திலே நீங்கள் சரணடைந்திருக்கிறீங்க இல்லையா? சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறீங்க, ஜெப பாரத்தோட அநேகருக்கு சுவிசேஷம் சொல்றீங்க இல்லைங்களா? நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை. அதனால உங்களுடைய யுத்தம் கர்த்தருடைய யுத்தம், உங்களுடைய சத்துருக்கள் கர்த்தருடைய சத்துருக்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பகைஞர்கள் கர்த்தருடைய பகைஞர்கள் இல்லையா? அப்படித்தான் வேதம் சொல்லுது. அதனால உங்களுடைய சத்துருக்களை அல்ல, கர்த்தருடைய சத்துருக்களை கர்த்தர் அடக்கி போடுவார். அடங்குன்னு சொன்னா கர்த்தர் சொன்னா அடங்கித்தாகணும் இல்லையா? எப்பேற்பட்ட சீற்றமானாலும் அடங்கித்தாகணும். இன்றைய நாளை நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்க இதுல இருந்து விடுதலை பெற போறீங்க. உங்களை ரொம்ப நாளா உங்களுடைய மனதை துன்புறுத்தி கொண்டிருந்த நபர்கள் அடங்குவதை இனி வரும் நாட்கள்ல நீங்க பார்ப்பீங்க, சாட்சியாக நிற்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? கண்களை மூடி. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே உமக்கு நன்றி. எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை நீர் அடக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய சத்துருக்கள் என்னுடைய சத்துருக்கள் அல்ல, அவர்கள் உம்முடைய சத்துருக்கள். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிருன்னு சொன்ன ஆண்டவர், என்னுடைய இந்த சூழ்நிலையை பார்த்து நீர் சொல்லுகிறீர், என்னுடைய குடும்பம் அமைதியாகிறது, என்னுடைய சூழ்நிலை அமைதியாகிறது. நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குகிறதற்காக துதிக்கிறேன். நீர் அடக்கினதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.